அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அவங்க கிட்ட கனிவா இவங்க பேசுவாங்க, கனிவா பழகுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்கெல்லாம் இவங்க இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காமல் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிமா நலமா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தடி நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டுல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அதை நம்மால நிறைவேற்ற முடியாதுங்க. காலத்துக்கு தலை வணங்குங்க. அரசியல் கட்சிகள் தேர்தல்ல தோத்து போயிட்டா மக்களோட எண்ணத்துக்கு மதிப்பளிப்பு தான் கூறுவாங்கல்ல. அந்த மாதிரி நம்மகிட்ட குறை இருக்கிறதா நம்ம உணரணுங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுல நாளை நான் மாறிடுவேன் என்ற உறுதிமொழியை எடுக்காதீங்க. மனிதனுக்கும் உறுதிமொழிக்கும் காம்போவே வராதுங்க. நாம் மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப மாறணுங்க. வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும், என்ன தேவை அப்படிங்கிறத திட்டமிடுங்க.
நான் மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க. அவ்வாறு செஞ்சீங்கன்னா பின்வாங்கி உடைந்து வருத்தப்படுவீங்க. டயட்ல இருக்க வேண்டும், சர்க்கரை பால் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினைத்து முடியாம போனா வருத்தப்பட வேண்டாம். மாறாக நீங்க என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு மாசமும் என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்னு திட்டமிடுங்க. பைக் வாங்கணும், நீட் தேர்வுல பாஸ் பண்ணணும், நல்ல வேலையில இருக்கணும், கார் வாங்கணும், திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை நனவாக்க முயற்சி செய்யுங்க. கடன் வாங்க மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் நீங்க எடுக்க வேண்டாங்க. சிம்மம் ராசிக்காரங்க உயர்ந்த விஷயங்களை மட்டுமே சிந்திக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. பிறப்பால் சில நேரங்கள்ல கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எல்லாரிடமும் இவங்கனால அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியாது. திறமை இல்லாதவன் இகழ்ந்து பேசினா அவனை பாராட்ட தெரியாதவனிடம் போய் நிக்காதீங்க. சிம்மம் ராசிக்காரங்க பக்கத்தில் இருப்பவர்களையும் எதிர்கொள்ள வேண்டியவர்களையும் ஹாண்டில் பண்ணணும். ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிரமத்தை கொடுத்திருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையுங்க. யார்கிட்டவும் உதவி கேட்காதீங்க. அது தன்மானத்தை குறைச்சி வச்சிரும். பினான்ஸ்ல பிளான் பண்ணி பண்ணுங்க. கடவுளை நம்புனா பிளான்ஸ் ப்ராப்ளம் நீங்கும். உடல் நலத்துல திடீர் கோளாறு எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவலைப்படாம இருங்க, பயப்படாதீங்க, ஆரோக்கியமா இருங்க. உடல் நலத்துக்கு திடீர் கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனா பயப்பட வேண்டாங்க. ரெண்டு நாள் ஓய்வுக்கு பிறகு எல்லாமே சரியாயிரும். நிலப்பிரச்சனை, பூமி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் விலகப் போகுது. வீடு கட்டும் நேரம், இடம் வாங்கும் நேரம் கை கொடுக்க போகுது. தனக்குன்னு ஒரு பிசினஸை நீங்க உருவாக்கணுங்க. அதற்கான நேரமாதாங்க இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதையும் முடிக்கணுமென்ற எண்ணம் உங்க மனசுல வரணுங்க. பண வரவுகள் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. இடமாற்றம் உறுதியாக இருக்கும். யாராலையும் நீங்க வருத்தப்படுற காலமே கிடையாதுங்க. இந்த காலம் யாரால் வருத்தப்பட்டீர்களோ அவர்களுக்கு முன்னாடி நல்லா வாழ போறீங்க. புதுசா வாகனம் வாங்குவீங்க. ஆனா வாகனத்துல கவனமா போகணுங்க. உங்க வார்த்தைகள்ல கவனம் தேவை. கோபம் வரும்போது பேசாதீங்க. பேசாததுனால பல விஷயம் உங்களுக்கு சிறப்பா நடக்கும். மனசு சஞ்சலம் இல்லாம இருங்க. கைய ஒரு முத்திரை மாதிரி வச்சுக்கோங்க. விபூதி எடுத்து நெத்தியில இட்டுக்குங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும். பிள்ளைகளுடைய அன்பு கிடைக்கும். பேரம் பேத்திகள் கிட்ட பாசமா இருப்பீங்க. சின்ன பிள்ளைகள் மேல ஒரு லவ் வருங்க. பெரியவங்களுக்கு குழந்தைகள் மூலமா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளை நேசிப்பீங்க. நிம்மதி நிறைய உங்களுக்கு கிடைக்கும். பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. சிவபெருமான் பெருமாள் வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
காலையில் எழுந்தவுடனே சிவபெருமானை மனதார வணங்கிட்டு உங்களுடைய காரியத்தை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தோழி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய திறமை கொண்டவங்களா இருக்காங்க. பொறுப்போட செயல்படுவாங்க. தங்களுடைய திறமையை நம்பி முன்னேறும் இயல்பு இவங்க கிட்ட இருக்குது. ஒரு முறை முடிவு செஞ்சிட்டாங்கன்னா அதை நிறைவேற்றும் வரை வலிமையா செயல்படுவாங்க. வெளியில கடினமா தோன்றினாலும் உள்ளுக்குள்ள கருணை உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. பிறருக்கு உதவ விரும்புறது இவங்களுடைய குணமா இருக்குது. கலை, பேச்சு நிகழ்ச்சி முன்னணி துறைகள்ல இவங்க சிறப்பு வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க. தங்களை நேசிப்பவர்களை மிகவும் பாதுகாப்பா இவங்க பார்த்துக்குவாங்க. அன்பு கொடுக்கவும் பெறவும் இவங்க விரும்புவாங்க. தங்களை மதிப்பது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. தைரியம் உள்ளவங்களா இவங்க இருக்கிறாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செயல்படுத்தக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க குடும்பத்துல முன்னணி பொறுப்பு எடுத்துக் கொள்வாங்க. என் குடும்பம் என் பொறுப்பு அப்படிங்கிற உணர்வு இவங்க கிட்ட அதிகமா இருக்கு. பிரச்சனை வந்தா முதல்ல ஓடி போய் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. வீட்ல எல்லாரையும் ஒன்னாக வச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. தங்களுக்கு பிடித்தவர்களை மிகவும் பாதுகாப்பா இவங்க பாத்துக்குவாங்க. வெளியில கடினமாக இவங்க தோன்றினாலும் உள்ளுக்குள்ள நிகழ்ச்சியான மனசுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. பெற்றோர் சகோதரர்கள் மீது நெஞ்சார்ந்த பாசம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. யாரேனும் கஷ்டத்துல இருந்தா உடனே உதவ இவங்க விரும்புவாங்க. தங்களை மதித்து பேசினா உறவை உலகம் முழுக்க அந்த காமிப்பாங்க. முக்கிய விஷயங்கள்ல அவர்களது கருத்து கேட்கப்பட வேண்டும் என்று இவங்க விரும்புவாங்க. பொறுப்பான முடிவுகள் எடுக்க இவங்களுக்கு தெரியும். வீட்ல ஒழுங்கு மரியாதை கண்ணியத்தை விரும்பக்கூடியவங்களா நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க.
நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடிக்கக்கூடிய வல்லமை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. இதுவரையெல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்றிருந்த ஒருவித அவஸ்தை நிலை மாறப்போகுது. குரு பகவான் உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்களை செய்ய போறார். எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாக போகுது. உறவினர்கள் வழிய வந்து உறவாட போறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வர போறாங்க. வெளியிடங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. சகோதர சகோதரிகள் வகையில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குறிப்பா மூத்த சகோதரர் வகையில உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அரசு காரியங்கள் விரைந்து முடியுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுது. பண வரத்து அதிகரிக்க போகுது. உங்களுடைய செயல்திறன் மேலோங்க போகுதுங்க. இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. வீடு வாகனங்கள் வாங்கும் நிலையெல்லாம் உருவாகப் போகுதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில்ல உங்களுக்கு லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை நீங்க தீட்ட போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க. பயணங்களால உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க. உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு சேர போகுதுங்க. நல்லது கெட்டது அறிந்து செயல்பட்டீங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.